ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வந்து நம்ம காய வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றியாச்சு, பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கடுகு போட்டிருக்கோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம ரெண்டு மூணு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து வாயுனால நம்ம வந்து பூண்டு சேர்த்து பூண்டு சேர்த்து கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க வாழைக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி போட்டு இப்போ நம்ம வாழைக்காய் வந்துச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி கொத்தமல்லி இலையை வந்து போட்டு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. நீங்கள் எப்படி வாழைக்காய் பொரியல் செய்வீங்கன்றதும் கமெண்ட்ல பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.